திருச்சிற்றம்பலம். ஒன்றைப்பற்றி அதுவாய் நிற்கும் உயிர் முன் பற்றியதை விட்டுப் பிறிதொன்றை இறைவன் ஆணையால் பற்றி அதுவாய் நிற்கும் எனக் கூறுகின்றது. சிவஞான சித்தியார் திருவிருத்தம். அவ்வவ்வ யோனிதோறும் அவ்வவ் வுலகம் தோறும் செவ்விதின் அறிந்து கன்மம் சேர்ந்திடா சீவன் சேரா இவ்வகை தம்மில் சேர்வும் இறைசெயல் ஆனால் செய்த எவ்வுருவும் தம் கன்மான் மாற்றுவன் இறைவன் தானே என்பது சிவஞான சித்தியார். கன்மம் அவ்வவ் யோனிதோறும் எனவும், இறைவன் தானே செய்த எவ்வுருவும் தங்கண்மால் மாற்றுவன் எனவும் இதனைக் கொண்டு கூட்ட வேண்டும். இதற்குரிய பொழிப்புரை: உயிர் ஒன்றனைப்பற்றி அதுவாய் நிற்பதேயன்றிப் பிறிதொன்றினை எவ்வாறு பற்றும் எனின், வினைகள் சடமாதலால் அவ்வினைக்கு ஈடாய தனுக்களை புவனங்களையும் நேராக அறிந்து சென்று அணையமாட்டா. உயிர்கள் அறிவுடைப் பொருள் ஆயினும் தமக்கென அறிவு இன்மையால் வினையின் பயனைத் தாமே அறிந்தெடுத்துக் கொண்டு அனுபவிக்கமாட்டா. இவ்வாறாதலின், மாயையினையும் வினைகளையும் காரியப்படுத்தி உயிர்களுக்குச் சேர்த்தல் இறைவன் செயலே என்பது பாரிசேட அளவையால் பெறப்பட்டது. ஆதலால், இறைவன் செய்த எவ்வகை உடலையும் உயிர்கள் வினைக்கேற்ப அவ்விறைவன் மாற்றிப் பிறிதோர் உடலைப் பற்றச் செய்வான். இவ்வகை என்றவிடத்து இவ் என்பது உயிரையும் மாயை வினைகளையும் சுட்டி வகார ஈற்று பல அறி சொல். சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலில் இருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவக்கோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ முத்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய பொழிப்புரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.